குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு அக்கா காட்டிலேருந்து நிறைய முருங்கைக்காய் கொடுத்தாங்க. ஒரு 50 காயினாவது இருக்கும். அதனால் இது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படியே பச்சை பசேல்னு இவ்வளவு அழகாக இருந்தது. அதை தான் எடுத்து உங்ககிட்ட போடுறேன். நேரில் இன்னும் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கிடச்சிதுன்னா நீங்களும் வாங்கி பொரியல் பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. அப்படியே பச்சை பசேல்னு இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ காய் அப்படியே பச்சை பசேல்னு அவ்வளோ நல்லா இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நான் பொரியலுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி கிடச்சிதுன்னா வாங்கி பொரியல் பண்ணி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ காய்ங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி கிடைச்சா பொரியல் பண்ணி சாப்பிடுங்க. ஓகே.